முதலில் எனக்கு முட்டைகள் செய்யுங்கள். எளிது.
ஆ, ஓ, நான் பொருட்களை பெரிதாக்க முடியும்.
நான் வறுத்த முட்டைகள் சமைக்க முடியும். அது மட்டுமல்ல, அதை மேலும் அழகாகவும் சுவையாகவும் எப்படி செய்வது எனக்கு தெரியும். யோ, இதற்கு நான் ஒரு சிறப்பான வார்ப்பின் பயன்படுத்துவேன். என் முட்டைகள் முயலின் முக வடிவத்தில் இருக்கும். நான் என் பெரிதாக்கியை முட்டையில் சோதித்து பார்க்க வேண்டும் என எண்ணுகிறேன். பாருங்கள், காத்திருக்கு. இது குறைகிறதா? விசித்திரம். நான் தவறான பொத்தானை அழுத்திவிட்டேன் என தோன்றுகின்றது. மறுபடியும் முயற்சிப்போம். ஹா, இது வேலை செய்கிறது. ஆமாம், நீங்கள் இதை உணவாக எடுக்க முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறீர்களா? நிச்சயம். இது ஒரு உண்மையான அறிவியல் முன்னேற்றம் தான். பெண்களே, இடையூறு செய்யாதீர்கள். நான் இந்த பெரிய முட்டையிலிருந்து பெரிய தோசை முட்டைகள் செய்வேன். இதோ பார்த்து ரசியுங்கள். எவ்வளவு குளிராக இருக்கும். இந்ததை, இத்தனை பெரியதை நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை. சரி, என் சமைப்பு கவிதைக்கு சென்று கொண்டிருக்கிறேன். தியாடகத்தில் முட்டைகளை குறிப்பிட்ட வடிவங்களில் உடைக்க வேண்டும். பிறகு அவற்றை கொதிக்கும் நீரில் அனுப்புவோம். அடுத்ததாக ஓர் அவோகாடோ. அதை நறுக்கி பியூரியாக மாற்ற வேண்டும். இதுதான் குவாகமோலி. அதை டோஸ்டில் பூச வேண்டும். ஆஹா, பாருங்கள், எவ்வளவு அழகு! மேலே சில முள்ளங்கி துண்டுகள். காலை உணவு தயார். உலகின் முதல் பெரும் முட்டைகள். ஓ, பாருங்கள், இது எவ்வளவு குழானது. ம், மற்றும் சில கேட்சப். ஆனால் என் உணவு மிகவும் இனிமையானது. பாருங்க, இது குருத்தி போல் இருக்கு. சுவாரஸ்யமா இருக்கு. சுமார் துண்டு முட்டைகள் குருத்தி வடிவத்தில் இருக்கின்றன. இது அழகாகவே இல்லை, மிகவும் ருசியானது. ஜான், நீ அருமையாக செய்கிறாய். மற்றும் எம்மாவிற்கு என்ன இருக்கிறது? ஹூம், அவள் சாண்ட்விச் மிகவும் வினோதமாக இருக்கிறது.
இல்லை,
அந்த அடுக்கு நிறைய பச்சை பட்டாணி நிறைந்திருக்கும். ஆஃப், அது அவகாடோவா? அது எனக்கு பிடிக்கவில்லை. பேராசிரியர் ஜான், உங்களை நம்பியே இருக்கிறேன். மிகவும் எளிமையாக தோன்றுகிறது எனில்.
ஆனால் நான் ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பு செய்யறதுக்கு ஆசைப்படுறேன்.
ஜெயின், வாழ்த்துக்கள். லியோ எங்களுக்காக ஏதோ தயாரித்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. சரி, இந்த முறை எனக்காக ஒரு சாலட் தயாரிக்கவும். எளிது, அது செய்யப்படும்.
சாலட் இலகு. தவறாமல் பச்சை காய்கறிகள் கொண்டு சாலட் சமைப்பது சிறந்தது. நான் அதை இப்போது வளர்க்கலாமே. இதற்காக நான் என் பரிசோதனை பண்ணையை பயன்படுத்துவேன். முக்கியமானது என்னவென்றால் விதைகளுக்கு பராமரித்து பணி ஊற்ற வேண்டும்.
ப்ரொஃபசர் ஜான், நீங்கள் தவறாக செய்து கொண்டிருப்பதாக நினைக்கிறேன்.
சரி, சீக்கிரம் செய்யுங்கள். எங்களால் இந்த வெள்ளத்தை நசுக்க வேண்டும். என்னுடைய சாலட் குப்பை நீரால் நிரம்ப வேண்டாம். ஹூ, ஓ, நான் செய்துவிட்டேன். பாருங்கள், எனக்கு சாலட் இருக்கிறது. இதை பொடியாக வெட்ட நல்ல நேரம். அடுத்து ஒரு வண்டி பயன்படும். எனக்கு சிறிது ரொட்டி மற்றும் காய்கறிகள் தேவை. மேலும் என் சாலடை காட்சிக்காக ஒரு டைனோசர் உருவம். பாருங்கள், இது மிகவும் செம்மையாக மாறியது. இது ஒரு நிறுவனம் போல இருக்கிறது.
சரி, இப்போது என் காய் கலவை நோக்கி செல்கிறேன். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு கொஞ்சம் மிளகாய் சேர்க்கலாம். கொஞ்சம் வெங்காயம் மற்றும் அனைத்தையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். பாச்சியான நாயின் வடிவத்தில் ஒரு காய் கலவை செய்வேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் சாஸ் பற்றி கூட யோசிக்கவில்லை. புளிப்பான கிரீம், இது என் சாலட்க்கு சரியானது. அடுத்து கருப்பு பந்தி, இது பூமியை பிரதிநிதித்துவப்படுத்தும். ஈ ஹா! இப்போது அனைத்து காய்கறிகளிலிருந்து அழகான மலர்களை உருவாக்குவேன். சில முள்ளங்கி மற்றும் பிற காய்கறிகள். இதை எப்படி அழகாக மாறியிருக்கிறது பாருங்கள்.
என்ன?
ஓப்ஸ், டாடா! உங்களை பார்க்கலாம் பேராசிரியர். டைனோசர் மிகவும் சுவையாக இருக்கிறது. இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. மற்றவைகளையும் முயற்சிப்போம். இ பீன்ஸ், அதை எவரும் விரும்பவில்லை. அது அருவருப்பாக இருக்கிறது.
என்ன? ஓ, நீங்கள் எதையும் புரிந்து கொள்ளவில்லை.
ஜேன், உங்கள் நாய் மிகவும் அழகாக இருக்கிறது மற்றும் சாலட் கெட்டதல்ல. நான் முயற்சி செய்தேன். இப்போது எம்மாவின் சமையல் சிற்பத்திற்கான நேரம். குன்யோனன் ஒரு முழு காய்கறி தோட்ட சாலட் கொண்டிருக்கிறாள். பார்ப்போம். உஃப், பிளாக் பிரெட் பூமியைக்கு போல தெரியவில்லை. எனவே இல்லை, ஜேன் ஜெயிக்கிறாள்.
ஒரு குழந்தையாக இருக்கும்போது நான் நாற்காலியில துப்ப விரும்பினேன்.
சில காஃபியுடன் கழுவ நேரம் வந்துவிட்டது. இது முடிவடையும்.
ஆ சரி, ஆள ஒரியான இருக்கு. காபி தயாரிக்க நான் விரைவாக எணிய ஒன்பொறியை உருவாக்குவேன். இது வித்தியாசமான கலவைகளை உருவாக்க பயன்படும். ஹே, அதை உன் கைகளால் தொட வேண்டாம். அதிகமாக துல்லியமாக இருப்பது முக்கியம். நான் காபி பருப்புகளை ஊற்றுவேன். அடுத்ததாக நமக்கு தீ தேவை. காபி விரைவில் தயாராகிவிடும்.
வெப்பநிலை உயருகிறது. நான் எல்லாவற்றையும் சரியாக செய்தேன். பாருங்கள், காஃபி ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிறது. லியோவுக்கு விரைவில் அறிவியல் காஃபியை கண்டுபிடித்து கொடுப்பேன்.
அதில் முதலில் சிகப்பு சுவையாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தேங்காய் பயன்படுத்துவோம். குறிப்பாக கொஞ்சம் தேங்காய் பாலை மற்றும் கொஞ்சம் தேங்காய் துண்டுகள். நான் அவற்றை பிளெண்டரில் போட்டு இயல்பான தேங்காய் பால் தயாராகும். இப்போது ஸ்வெட் சாக்லேட் பயன்படுத்தப்படும்.
அதை பால் ஊற்றி அங்கே உருக்க வேண்டும். அற்புதமாக இருக்கும். நான் சாக்லேட் சிதறடித்தேன். அதை கண்ணாடி கண்ணாடியில் ஊற்றலாம். மேலே மேலும் சாக்லேட் மற்றும் சில பழங்களை தூவலாம். இது அற்புதமாக இருக்கும்.
ஓ,
ஆனால் இது காஃபி அல்ல. காஃபி கருப்பாக இருக்க வேண்டும். எனவே இங்கு நாங்கள் சாக்லேட் இல்லாமல் செய்ய முடியாது. சாக்லேட் பந்து மீது சூடான பாலை ஊற்ற போர்க்குவா. இது காஃபி போலவே உள்ளது. சரிதான், வெற்றியாளரை தேர்வு செய்ய வேண்டிய நேரமாச்சு.
ஓ, ப்ரொஃபசர் இந்த முறை என்ன செய்தார்? ஆ, இது மிகவும் கசப்பாக இருக்கிறது. இல்லை, எனக்கு இது பிடிக்கவில்லை.
தெளிவாக சமையல் எனக்கு பழக்கமில்லை.
எம்மா என்ன சமைத்தாள்?
ஹம், மோசமில்லை. அஃப், அதென்ன ஒரு பெரி? இது ருசிக்கவே இல்லை. ஜேன், எல்லா நம்பிக்கையும் உந்தன் மேல்தான். ஹம், அது ரொம்ப ருசியாக இருந்தது. மற்றொரு வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நான் உண்மையான சமையல்காரன். ஹூரே!
மவுஸ் ராபா.
ஹே, நாங்கள் எங்கு இருக்கிறோம்? இது அருமையாக இருக்கிறது. அனைவருக்கும் வணக்கம்.
எனக்கு ஒரு பார்சால் வேண்டும்.
பொன்பட்டியை வரைவதற்கு ஒன்று நிமிடம் மட்டுமே உள்ளது. உங்களுடைய நேரம் ஏற்கனவே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனது ஓவியங்கள் ஒரு சாதாரண பொன்பட்டியை விட மிகவும் ஹும்மி வாய்ந்ததாக இருக்க முடியும். நான் இதை செய்ய முடியும் என்று நம்புகிறேன்.
இல்லை.
Why would not what the speed loud very John, நீ என்ன அங்கேயே உட்கார்ந்து இருக்கிற? சிந்துங்க சரி. நான் இப்போதே வண்ணத்தை எடுத்தேன்.
சிவப்பும் நல்லதல்ல. அது பழுப்பு நிறமா இருக்கிறது. அதுவே எல்லாமா?
நான் இதை கொண்டு வந்து காட்டணும். அமைகளை முடிந்து விட்டாங்க. நான் இன்னும் தொடங்கவே இல்லை. நான் அந்த பொற்கட்டி கண்டிப்பா பெற மாட்டேன்.
ஆனால்
எனக்கு என்ன உதவ முடியும்னு எனக்கு தெரியும். எனது பொன் நகைகள் அவை எனக்கு பொன் பட்டையை செய்ய உதவ முடியும்.
ஆமா, என்ன?
Offer a research for journey.
பழைய நல்ல காஸ்பார் அதை செய்வார்.
எனது கைகளில் சேதம் ஏற்படும் அளவிற்கு சூடாக உள்ளதா என கவனமாக இருக்க வேண்டும். அது உண்மையில் வலிக்கக்கூடும். அதற்காக நான்
இந்த சிப்பியை சாப்பிடலாம். அதனால் நான் எதுவும் கலக்கமடைய மாட்டேன்.
ஓ my cash, தங்கம் ரொம்ப சூடாக உள்ளது. யாருக்கு இது? முக்கியமானது என்னவெனில் அது உண்மையான தங்கத்தட்டை போலவே தெரிகிறது.
அது உண்மையிலே அப்படிதான் தோணுகிறது. எனது சிசிம் அதோடு ஒப்பிட முடியாது. நான் விரைவாக ஏதாவது ஒரு யோசனைக்கு வர வேண்டும். ஓ, அதுதான், நான் செங்கலை திருடினால் போதும். அப்போது எனது சிசிம் பூரணமாகிவிடும். மேல பரோடை குறிவைத்து பிடிக்கப்பட்டான். ஓ, சோ பொன் விரல் வடிவ பாதியை எடுப்பதற்கு யார் நினைச்சிருக்கிறார்? ஆஹா மிராண்டா, உன்னதாண்டா அவமானம். கவலைப்படாதே, அவளை நான் கவனிக்கிறேன். அவளுக்கு போன்றவர்களுக்கு என்று ஒரு சிறப்பு இடம் இருக்கிறது. ஆனால் நான் யாரையும் இந்த சவாலில் இருந்து அகற்ற முடியாது. எனவே உன்னை இப்போதைக்கு கட்டுப்பாட்டில் வைக்க வேண்டும். மிராண்டா, நினைவில் கொள்ளவும், சட்டத்தை மீறுவதற்கு துணிந்தால் நீ சிறையில் முடிவடைந்து விடலாம்.
சரி சரி சரி.
அருமை, அது மிகவும் பயங்கரமாக இருந்தது. எனக்கு அப்பொன்னான புத்தகமே வேண்டும்.
மூன்று. ஆமா, இப்ப மிராண்டா ஒரு குருணர். நம்ப முடியல. நேரம் முடிஞ்சது. நீங்க வரைஞ்சதை எனக்கு காட்டும நேரம்.
மிராண்டா, இதெல்லாம் ஜி அவனோட காரணமாக இந்த சுற்றிலிருந்து நீ தகுதி பெற்ற மாட்டாய். ஜான் ஹொஸ்னே உன் ஃபானி சோம் போய்கிட்ட. அது நல்லா இருந்தது எம்மா, உன்னுடையதே சரி, ஆனால் இன்னும் சிறப்பா இருக்க முடியும். எனக்கு நினைக்கும் போது இங்க வெற்றியாளர் வந்து தெளிவா ஜான். அதனாலதான் இந்த தங்கப்பட்டையை நீங்க பெறுகிறீங்க. ஓ my cash, நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. நான் வெற்றி பெற ரொம்ப விரும்பினேன். எனது நகைகளை எல்லாம் கூட நான் விற்றுட்டேன். நான் இல்லையா?
இந்த சுற்றில் உங்களுக்கு ஒரு சிறிது
நீங்கள் இதை செய்ய தான் சிலையை உருவாக்க
நீங்க நீங்கள்
கல்லை ஒதுக்கி உறங்குகிறேன்.
விருதுகளை வேறு யாரும் உருவாக்கல. ஆகவே இது ஆர்வமூட்டுறதுவா இருக்கும்.
உங்கள் நிமிடம் தொடங்கிவிட்டது. அதனால் சீக்கிரம் செய்யுங்கள்.
முடியும் என நினைக்கிறேன். நம்ம அந்த படம் முடியும் நிச்சயமா நம்புறேன். பசை முதல்ல நம்ம அளவீடுகளை எடுக்கணும். சபதை அப்படின்னு கல்லை எவ்வளவு மொத்தமாக அடிக்கணுமோ அது சரியா இருக்கும். கல்லின் அகலமும் உயரமும் தேவைப்படும். பின்னர் இதை பலப்படுத்துவேன். ஆம், அசிஸ்டன்ட் சிங்கர்ஸ் ரொம்ப வேகமாக அடிக்குது. நீ கூலாகவே செய்ய வேண்டும்.
ஜான், இது என்ன பண்ற? அந்த கற்கள் நேராக என்னை நோக்கி பறக்கின்றன. அதனை மிகவும் வலுவாக அடிக்க வேண்டாம் என்று எண்ணுகிறேன். ஹே, நான் என்ன செய்வது என்று நான் தீர்மானித்து விடுவேன். அது போதும், அதிக நேரமே இல்லை. அடிக்க தொடங்குவோம். ஜான் ரொம்ப தொந்தரவு, ஆனால் நான் அவனை வெல்வேன். நான் கண்டிப்பாக மேலும் மிகச்சிறந்த சிலையை உருவாக்குவேன். என்ன செய்யணும்னு எனக்கு நல்லா தெரியும். அவன் வெல்ல விட மாட்டேன்.
நான் எனது கணக்குகளை செய்வதில் கிட்டத்தட்ட முடிந்திருக்கிறேன்.
மிராண்டா, நீ வங்கிக்கு தினமும் இருக்கிற, ரொம்ப சத்தமா இருக்கிற.
நான் என் பிரைஸ் சிற்பத்தை உருவாக்குறேன்.
டாடா, இது மிக கஷ்டமானது.
யோ, நான் கொஞ்சம் தப்பு பண்ணேன்டோ மற்றும் ஒரு தளம் உருவாக்கிடுச்சு. ஆனா வலுசா இருக்கு. சரி, உங்க வேலை பார்ப்பதுக்கான நேரம். நீங்க என்ன பண்ணிருக்கீங்க காட்டு. நிமிஷ தாமிரமா நேரம் இல்ல. சரி, சரியான சிலை உடனே உருவாக்க அதை பலத்தடிக்க என்ன வேண்டும் என்பதை நான் கண்டுபிடிச்சேன். தயார்? மிராண்டா, நீ பார்க்கும்படி திகைக்க வைக்காம ஒஸ்கர் மாதிரி ஏதாவது செய்யணும். அது நல்லா இல்ல.
எனக்கு அது மனதில் பிடிக்கல.
மா, நீன்றே போன்ற வழிகாட்டிக்கும் போன்றே தெரிகிறது. உண்மையிலேயே அப்படியே. ஜும் நன்றி. அலாய்ஞ்சு இருக்க மாட்டேன். தியெல்லாம் இல்லாம நான் எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் என் நபர்களுக்கும் அவளை உண்மையிலேயே ஒரு விருது பெறுறதுன்னு நினைக்கிறாளா? நீங்க ஷண்டர் ஒரு மரியாதை கேடானவங்க. பை. மாயஜாலத்துக்கு வந்துடுச்சு. ஆ, இந்த ஒரிகாமி உண்மையிலான பூச்சியிலாக மாறுது.
உங்கள் பரிசு
ஒரு யூனிகார்ன் பொட்டியை என்றவளே, நீங்கள் என்னை சரியாக கேட்டீர்கள். நீங்கள் நான் செய்தது போல ஒரு ஒரிகாமி உருவாக்க வேண்டும். ஆனால் நீங்கள் அதை போல ஒரு மாய மிருகத்திலிருந்து செய்ய வேண்டும். உங்கள் நிமிடம் ஏற்கனவே தொடங்கிவிட்டதே. ஆ, நான் எதையும் ரைட் அல்ல. இந்த ஆகிதத்தோடமே என்ன சேர்ந்த பின் மெனிக்கு தெரியல. பட் இந்த விலையில கத்துக்கல முயற்சி செய்கிறேன்.
ஒரிகாமி. எதையும் நான் உருவாக்கினால் அது பனிக்கண்ணியாக இருக்கும். அது தெளிவாக பொருந்துகிறது.
அல்லது மழை டாக்ஸிகள். நீங்கள் எவ்வாறு எஸ் செய்ய என்பதை அறியவில்லை.
ஆனால் நீ என்ன சொல்றதுன்னு பார்க்கலாம். ஒரு நாயை பழகுறது ரொம்ப கடினமா இருக்கும். என்னுடைய முற்களை அன்றி போனது எங்கே? இங்கே. அவை இங்கேயே இருந்தது. ஆஹா, பரவாயில்ல, அவற்றில்லாம இதை நான் செய்ய முடியும்.
சரி சரி சரி.
கத்தரிக்கோல் இல்லாமலா? அது அவன் பாத்திரமா?
மிராண்டாவின் கத்தியை எடு.
பரிசு கண்டிப்பாக எனதுதான்.
இங்க இந்த கத்தரிக்கோல்களை ஏற்கனவே கையால அனுமதிக்க மாட்டேன், சரியா? கை வைக்காதீங்க. ஆ, அவன் ரூம் சூடா இருக்கின. நான் எதிர்ச்சையா ஏதோ சொன்னேன் அப்படின்னு நினைச்சேன். பிறகு என் கையால் அத்தனை தான் சேல்ல விரும்பினேன். சரி, நான் இந்த புகைப்படத்தை மடித்து விட்டு என்ன நடக்குதுன்னு பார்ப்பேன். ஆமா, அது நல்லா இருக்கு. நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இது அசல் மாதிரி இருக்கு.
சரி சரி.
இந்த செக்ஷன்ல ஜிம்ரின முடிந்துச்சு. இங்க அனைத்து பணிக்கும் இந்த கண்ணாடி காட்ட நேரம் ஆயிடுச்சு. ஓ இல்ல, எனக்கு முழு கூட்டம் யூனிகார்ன்கள். நான் உங்களுக்கு காட்ட ஒரு விஷயம் உள்ளதே, ஆனால் அது இல்ல.
நான் நீங்கள் செய்ததை விரும்புகிறீர்கள் என நம்புகிறேன்.
ஏமா இல்ல, அது தானியங்கியா இருக்கு. ஜான், நீங்க கூட அருமையா கியார்ச்சன். நீங்க பல யூனிகார்ன்களை உருவாக்க முடிந்துள்ளது. அது எளிது, பாருங்க.
நீங்களும் நல்ல வேலை செய்தீர்கள். இப்போ யாருக்காக காத்திருக்க வேண்டும் என்று தெரியவில்லை.
சரி ஜான், பெண்கள் முதல்ல. மிராண்டா, நீ வென்றுட்ட. சரி, இந்த யூனிகார்ன்
இது சரி, பரவாயில்லை.
நான் எப்போதும் குதிரையில் ஒரு சவாரி செல்ல விரும்பினேன்.
ஆமாம், அதை பத்தி எனக்கு தெரியல. ஒருவேளை நீங்கள் இதுக்கு துகள் இருந்து இருக்கலாம். ஓ உண்மையா? வாங்க சண்டை போடுவோம்.
நாய் மிகவும் பெரியது.
வேறு சவால்களை நீங்கள் தவறவிட வேண்டாம் என்று.